எல்லாத்துக்கும் வணக்கம் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது வந்து ஒரு சின்ன பதிவு, மெசேஜ்னு கூட சொல்லலாம். ஏன்னா நான் இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருக்கோம். எங்கள் பையனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா வந்து அவனுக்கு உடம்பு சரியில்லை சிம்பத்தி இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. ஏன்னா அவனோட ஃபோட்டோ வீடியோ கூட நான் வந்து காட்டல, அவனோட ஃபோட்டோ கூட காட்டல. அவனை எனக்கு காட்டவும் விருப்பம் இல்லை. அவன் அப்படி இருக்கிறத காட்டி இது பண்ணணும் அப்படிங்கிறது என் நோக்கம் கிடையாது. இது வந்து இப்போ குழந்தைகளுக்கு வந்து நிறையவே காய்ச்சல் பரவிட்டு இருக்கு, டைஃபாய்டு பரவுது, நிறைய காய்ச்சல் வருது, கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் குழந்தைங்களை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க. பனியில் வந்து அதிகமாக வெளியே விட வெளியே விடாதீங்க. தலைக்கு வந்து குல்லா அந்த கேப்பு அந்த மாதிரிலாம் கட்டிட்டு வந்து வெளியே போக சொல்லுங்கள். அப்புறம் சுடுதண்ணி காய வச்சே கொடுங்க. இந்த டைமில் வந்து குழந்தைகளுக்கு நிறைய பாதிப்பு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் குழந்தைக்குமே நான் வந்து சிறப்பு காட்டிகிட்டே இருந்தால் குல்லா போட்டுட்டு தான் வெளியே அனுப்புவேன். இருந்துமே வந்து அவனுக்கு காய்ச்சல் வந்துருச்சு. இந்த மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு வரக்கூடாது, ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் வந்து இந்த பதிவு வெளியிட்டேன். சாரிங்க, என்னுடைய பையனோட வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிறத வந்து நான் வீடியோ எடுக்கல. எனக்கு அது வெளியே இருக்கிறது வந்து எனக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் நான் வந்து இது பண்ணல. உங்கள் குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க, சேஃபாக இருங்க. Thanks.